மீட்டர் போட்டு அளந்து விட்டு வரவங்க சும்மா வராதீங்க, வரும்போது கடபார மம்டி கூடெல்லாம் எடுத்துக்கின்னு வாங்கன்னாங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு அவங்கவுங்க போனாங்க. கரையை அடைக்கிறாங்க, ஏரி வேலை நடக்குது. அப்போ அந்த ஊர்ல மதுரையில வந்தி பாட்டின்னு ஒரு கிழவி, வயசான பாட்டி. அது வேலை என்னன்னா புட்டு சுட்டு வியாபாரம் பண்ணும். அப்போ உதிர்ந்து போன புட்டு, நல்லா இருக்கிற புட்டுலாம் எடுத்து வச்சு விற்கிறதுக்கு. இந்த உதிர்ந்த புட்டு ஒரு புடி எடுத்து போய் அங்க கொடி கம்பத்தாண்ட வச்சுட்டு சாமி சிவாய் நம்ம கும்பிட்டு வந்துடும். தினம் அந்த புட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு உதிர்ந்து போன புட்டு சாப்பிட்டு சாமிக்கு ஆசை வந்துச்சான். நல்லா இருக்கிற புட்டு ஒரு நாளைக்கு சாப்பிடணும்னு அவருக்கு ஆசை. ஆனா இந்த நேரம் பாட்டி அழுகுது, ஐயா யாராவது உதவி வர மாட்டாங்களா, ஏரி வேலைக்கு எல்லாரும் போயிட்டாங்க, கரை அடைக்கிறாங்க, ஆனா ஏன் சார்பா போறதுக்கு ஆள் இல்லை, வயசாகி போன பாட்டி. அந்த பாட்டி சொக்கநாதா அருள் செய்ய மாட்டேயா, சொக்கா சொக்கா. சொக்கர் ஒரு அழுக்கு துணி கட்டின்னு தோல்ல ஒரு அழுக்கு துண்டு போட்டுக்கின்னு ஒரு மொக்கையா போன மண்வெட்டி எடுத்துக்கின்னு ஒரு பிஞ்சு போன கூடையை தூக்கின்னு கூலி கொடுத்து வேலை கொள்வார் உண்டோ. அவன் கூலி வேலை செஞ்சுட்டு கூலி கேட்டால இருக்கிட்ட வைய அடுத்த முறை பார்த்துக்கலான்றான். இவரு முதல்ல கூலி குடியா, கூலி கொடுத்தா நான் வேலை செய்யறேன். பாட்டி கொடு தம்பி இங்க வா, கூலி கொடுத்தா வேலை செய்வியா? செய்வேன். எவ்வளவு எதிர்பார்க்கற? ஏரி வேலைக்கு போகணும், கரை அடையணும், என்ன பாட்டி வயிற்றுக்கு எதாவது போட்டேன்னா போதும். தம்பி புட்டு சுட்டு வச்சுக்கிறேன், நல்லா இருக்கிறத வித்தாதான் நாளைக்கு என் பொழப்பு போவோம், உதிர்ந்து போன புட்டை உனக்கு கொடுத்தாரு, கொடுன்னாரு. சொல்லிட்டு திரும்பி பார்த்தா நல்லா இருக்கிற புட்டுலாம் உளுந்து போச்சு. சாமி திருவிளையாடல் எல்லாத்தையும் எழுதி கொடுத்தார். வயிறார உட்காந்து சாப்பிட்டு மிச்ச புட்டை அழுக்கு துணியில போட்டு கட்டி தோல்ல போட்டுன்னு தட்டு மம்பி தூக்கி கிளம்பிட்டார். ஏன்னா ஏரி வேலைக்கு போனால் சாப்பாடு எடுத்து போகணும், ரொம்ப நேரம் வேலை இல்லை, மத்தியானம் சாப்பாடு கையிலேயே. அவர் அன்னைக்கே மூட்டை கட்டி எடுத்து போனார். போன உடனே எல்லாரும் கரையை அடைக்கிறாங்க, மண்ணை வாரி கொட்டிக்கிறாங்க, ஆளுங்க வேலை செய்யறாங்க. இவர் போனார், போடே மண்ணை அள்ளி போடுனார். நின்னுங்க. இந்த மண்ணு வாரம் ஒரு மம்டி போட்டான். சாமி கோபம், என்ன ஒரு மம்டி போடுற, யார் தூக்கி போடுற? சிவபெருமான். சரிடாப்பா கோவிச்சுக்காதன்னு இந்த மண்ணை வாரி போட்டோமா பாதி மண்ணை கொட்டிவிட்டு அரை மம்டி மண்ணு போட்டான். தூக்கி விடு.
ஏண்டாப்பா இந்த அரை மம்பி மண்ணை தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணுமா உனக்கு? அதுக்கு தானே நிக்கிற, தூக்கு அப்படின்னா. சரின்னு தூக்கி விடுறதுக்கு அந்த கூடையை தூக்குறாரு. இரு, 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 சீமாடு கோயில்ல கோயிலுக்கு வரையுது, சீமாடு கோயில்ற தலையில வச்சுட்டாரு. இப்ப தூக்கு. மறுபடியும் தூக்குறாங்க. தூக்கி தலையில வைக்கிற நேரத்துக்கு தலையில இருக்கிற சீமாட்டை தள்ளி விட்டாரு. அப்ப இருமா, சீமாடு விழுந்து போச்சு, எடுத்து வச்சுட்டு வர்றேன், இரு இரு அப்படின்னாரு. முடிஞ்சு சீமாட்டு எடுத்து, ஏடா அரை மம்பி மண்ணு போட்டேன், அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் அது கரைக்கு போறேன், எப்பதான் மண்ணு வாரி கொட்டு வந்தாரு. அழுகுறாராம். என்னப்பா புதுசா ஒரு ஆள் வேலைக்கு வந்தா உங்க சவுத்துக்கு ஆளாளுக்கு மிரட்டுறீங்க, போயா நீயாச்சும் வேலைய. அழுகுறாராம். கொட்டுவார் சும்மா விடும் என்பார், ஊர் கண்ணீர் வடிப்பார். சும்மா போலியா அழுகுறாராம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிக்கிறேன், அழுகையில மூணு விதமான அழுகை உண்டு இல்லையா? ஆனந்த கண்ணீர், அழுகை கண்ணீர், நீலி கண்ணீர். நிஜமா அழுதா மூக்கு ஓரத்துல கண்ணீர் வரும். போலியா அழுதா நடு மத்தியில கண்ணீர் வரும். அழுவுறதுலே சந்தோஷமா அழுதா கடங்கோடியில கண்ணீர் வரும். எல்லாம் போய் பார்க்கணும், யார் யார் எப்படி அழுகுறாங்க, எதுக்கு அழுகுறாங்க இல்லையா? அப்படி அழுகுறார், ஊர் கண்ணீர் வடிப்பார். இப்போ அதுக்குள்ள அங்க வந்து பக்கத்து குரூப் பார்த்தாங்க, ஏப்பா அவங்க யாருமே மண்ணே போல கரைக்கு நின்று பேசிக்கிறாங்க, வேலை விட்டுக்கிறாங்க, நீங்க ஏன் வாரி?